குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கரூர்ல ஒரு முப்பெரும் விழா நடந்திருக்கிறது. அது முப்பெரும் விழாவா முற்றிலும் பொய்கள் விழாவான்னு எனக்கு தெரியல. ஏதோ மத்திய அரசு கொடுமைப்படுத்தி கொண்டிருப்பதை போலவும், தமிழகத்துல உரிமைகள் எல்லாம் பறிபோய் கொண்டிருப்பதை போலவும், தமிழகத்திற்கு இவர்கள் தான் இந்த உரிமையை வாங்கி கொடுப்பதற்காக போராடி கொண்டிருப்பதை போலவும் ஒரு மாய தோற்றத்தை முதல்வர் ஸ்டாலின் ஏற்படுத்தி இருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் கேட்கிறேன், இன்னைக்கு மட்டுமே 127.5 கோடி ரூபாய் உள்ளாட்சி அமைப்புகளுக்காக மத்திய அரசு விடுவித்திருக்கிறது. ஆனா நீங்க உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தினீங்களா? ஆக மக்களின் உரிமையை, கிராமத்து மக்களின் உரிமையை திராவிட முன்னேற்ற கழகம் பறித்து கொண்டிருக்கிறது. இவங்க மாநில உரிமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஏதாவது அடக்குமுறையா திணிப்புகள் நடைபெறுகிறதா? என்ன திணிப்பு, என்ன அடக்குமுறை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? ஆக திணிக்கும் பாரதிய ஜனதா கட்சி உள்ளே விட மாட்டோம், அடக்குமுறை செய்யும் பாரதிய ஜனதா கட்சி உள்ளே விட மாட்டோம் என்று சொல்லுகிறார் ஸ்டாலின். நாங்க சொல்கிறோம், இன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத திமுக ஆட்சியை நாங்கள் தொடர விட மாட்டோம். ஊழல் மலிந்திருக்கின்ற திமுக ஆட்சியை நாங்கள் தொடர விட மாட்டோம். நீங்க உள்ள விட மாட்டோம் இல்ல, தொடர நிச்சயமாக 2026 நிச்சயமாக தொடர விட மாட்டோம். ஏன்னா இன்னைக்கு செந்தில் பாலாஜி மிக சிறப்பாக மாநாடு ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருந்தாராம். எந்த செந்தில் பாலாஜி? சிறைக்குள்ளே இருக்க வேண்டிய செந்தில் பாலாஜியே அப்படியே பெருமை மிகு. நான் கேட்கிறேன், எதுக்கு அதே செந்தில் பாலாஜி மீது நீங்கள் வழக்கு தொடர்ந்தீர்கள் என்பதற்கு நீங்கள் பதில் கூற முடியுமா? ஆக நீங்க செய்த, அதாவது எல்லாத்தோட 23 வயது இளைஞனாக இருக்கும் பொழுது நான் அவசர நிலையை எதிர்த்து போராடினேன். யார் கொண்டு வந்த அவசர நிலை? கூட வைத்திருக்கிறீர்கள். அப்போ அதிமுக பாஜகவிற்கு அடிபணிகிறது என்று நீங்கள் இன்று சொல்கிறீர்கள். ஆனால் நாங்கள் ஜனநாயக முறைப்படி நாங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறோம். எந்த அடிப்படையில காங்கிரசிற்கு நீங்க இன்னைக்கு சொல்றீங்க 23 வயசுல நான் வந்து என்னை சிறைப்படுத்திய இதற்கு எதிராக நான் போராடியேன், அந்த காங்கிரஸ் கூட தானே உட்கார்ந்திருக்கீங்க நீங்க. அப்ப காங்கிரசுக்கு அடிமைப்பட்டிருக்கிறீர்கள் நீங்கள் என்பதை நான் என்னால சொல்ல முடியும். அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் தொழிலாளர்களின் நலனை அரசு பாதுகாக்கவில்லை என்றால் நாங்க உடனே போராடுவோமா? அடிபணிந்து கொண்டு ஏன் கூட்டணியிலிருந்து வெளியே வருவோம் என்று சொல்லுகின்ற துணிச்சல் சண்முகத்துக்கு இருக்குதா? போராடுறேன்னு எல்லாரும் மாதிரி நீங்களும் போராடுவீங்களா? அப்புறம் ஏன் ஆளுங்கட்சிக்கு கூட்டணியா இருக்கிறீர்கள்? ஆக ஒரு அப்பட்டமான பொய் பிரச்சாரம் நேற்று நடந்திருக்கிறது. மக்கள் அதை நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து.
75 ஆண்டு கால திமுக வந்து யாராலும் வீழ்த்த முடியாது, புது புதுசா யாரும் வராங்க.
ஏன் இப்ப யாரு வீழ்த்துற? ஏன் இதை நீங்க வீழ்த்த முடியாது வீழ்த்த முடியாது வீழ்த்த முடியாதுன்னு ஏன் நீங்க சொல்றீங்க? கடுமையான டெங்கு ஜுரம் வந்த மாதிரி வீழ்த்த முடியாது வீழ்த்த முடியாதுன்னு வீழ்த்துகின்ற காலம் வந்து விட்டது. அதனாலதான் வீழ்த்த முடியாது வீழ்த்த முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவர் சொல்றாரு DMK cannot be erased. DMK will be chased. Erasedலாம் இல்ல, you will be chased. ஏன்னா anti government people government is there in the government. அதனால இன்னைக்கு திமுக மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெண்கள் பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் 30 ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று கம்யூனிஸ்ட் சொல்றாங்க. தெலுங்கானால இதே போக்குவரத்து தொழிலாளர்களை அரசாங்க ஊழியர்களாக மாற்றுவதற்கு இந்த கையால நான் கையெழுத்திட்டேன். திமுக உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் அதை செய்யுங்க. ஆக கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொழிலாளர்கள் நலனுக்காக உங்களால போராட முடியுமா? முடியாது. செல்வ பெருந்தகை சொல்றாரு ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும். யார்கிட்ட உட்கார்ந்து பேசுறீங்க? கட்சியில கூட்டணிய கட்சியா உட்கார்ந்துகிட்டு கம்யூனிஸ்ட் சொல்றாங்க தொழிலாளர் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும், இல்லைன்னா போராடுவோம். யாரை எதிர்த்து போராட போறீங்க? உங்க கூட்டணியை தானே போராட போறீங்க. ஆக இது முரண்பாடான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய ஆட்சி என்பதில்,
அதிமுக பொதுச் செயலாளர்
ரெய்டுக்கு பயந்து அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்து விட்டதாக எடப்பாடி குற்றச்சாட்டு.
அதாவது கச்சத்தீவை எதுக்கு கொடுத்தாங்கன்னு ஒரு சரித்திரத்தை கேட்க சொல்லுங்க. சர்க்காரியா கமிஷன்ல அவங்க வந்து ஊழல் குற்றச்சாட்டு வந்த உடனேயே இந்திரா காந்தி இவங்க மேல, அதாவது இவங்க பொய் குற்றச்சாட்டு சொல்கிறார்கள், அதிமுகவும் பாஜகவும் சுமூகமான உணர்வுல இருக்கு. ஆனா நீங்க கச்சத்தீவை தாரவாதித்தீங்க சுயநலத்திற்காக. தங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வந்து தாங்கள் தண்டிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக இந்த நாட்டின் உரிமையை, தமிழ்நாட்டின் உரிமையை எடுத்து நீங்க இலங்கைக்கு கொடுத்தீங்க. ஆக தமிழ்நாட்டின் உரிமையை பாதுகாக்க வேண்டியது இப்ப நாங்க தான். இன்னொன்று நான் பட்டவர்த்தனமாக சொல்கிறேன், தமிழின விரோதி திமுக, தமிழக விரோதி திமுக. ஒரு தமிழன் துணை ஜனாதிபதியாக வர்றதை பொறுத்து கொள்ளாமல் ஒரு ஆதரவு கூட கொடுக்க முடியாத ஒரு தமிழின விரோதி தான் திமுக. அதே மாதிரி சமூக நீதிக்கு விரோதி திமுக. ஏன்னா இன்னைக்கு ஆணவ கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, உங்க ஆட்சியில தானே நடக்குது. அதனால இன்னைக்கு திமுக முப்பெரும் விழா நடத்தி கொண்டிருக்காங்க. நாங்க வந்து எல்லாத்துலயும் சேவை விழா நடத்தணும். முப்பெரும் விழாவில் ஒரு பதற்றம் தெரிகிறது. ஏதோ அடக்குமுறை இருப்பது போலவும் இவங்களை வெளியேற்றுவதற்கெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்க போலவும். நீங்கள் எப்படி பேசினாலும் திமுக வெளியேறுவது உறுதி என்பது எனது கருத்து.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திச்சதுக்கு பிறகு கட்சி பல தன்னோட முகத்தை மூடிட்டு வந்து விமர்சனம்
இல்ல, அதெல்லாம் செய்தியில வருதுங்க, அதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியாது. அது உண்மையா பொய்யாலாம் எனக்கு சொல்ல முடியாது. அவர்களுக்கு என்று ஒரு பாணி இருக்கும், அவ்வளவுதான். ஆனா அவர் தான் நேரா பார்த்துட்டு வந்து புகைப்படத்தை வெளியே விட்டுருக்கிறாங்களே. புகைப்படம் வெளியே வரும்போது ஏன் அதை மறைக்கணும்? அதனால ஏதோ புகைப்படத்தை விடல, நாங்க பார்க்கவே இல்லை அப்படின்னு மறைச்சா பரவாயில்ல.
மேடம், அதிமுக துணை முதல்வர் வந்து எங்க வெற்றி எனக்கு வந்து திருச்சியில இருந்து நாங்க தொடங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதனால
அதை எப்படி பாக்குறீங்க?
யார் துணை முதல்வரா? துணை முதல்வர் திருச்சியில இருந்து திருச்சி தான் கூறுறாரு. நிச்சயமா அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. குறிப்பா துணை முதல்வரால எதுவுமே செய்ய முடியாதுங்க. அதனால நிச்சயமா துணை முதல்வராக இருக்க முடியாது. 2026ல கொஞ்ச நாள் இருப்பாரு, 2026 வரைக்கும் அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும்.
அதிமுக இருக்கிறவங்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் சொல்லிட்டு புகழேந்தி சொல்லிட்டு இருக்க சொல்ல புகழேந்தி வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட் செஞ்சுட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. 2020 தேர்தலில் அவங்க தான் வருவாங்க.
இல்ல, அவங்க அவங்களுக்கு கருத்து, அதாவது அவங்க அவங்களுக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்கு. பாஜக அதிமுக கூட்டணியில எல்லாருக்குமே கருத்து. இன்னைக்கு திமுகல தான் யாருமே கருத்து சொல்ல முடியாது. அண்ணன் திருமாவளவன் அம்பேத்கர் விழாவுக்கு கூட போக முடியாது. அடக்குமுறை திமுக இருக்கு. ஆளாளுக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்கிறது. ஆனா கருத்தொற்றுமையோடு நாங்க 2026 சந்திப்போம் என்பது எனது கருத்து.